வாயா ஏ வீரா ஓ ரோசா பூவோ நான் தானே. கார்த்திகை போச்சு மார்கழியா.
சித்தி வாங்க வாங்க, எவ்வளோ மணி நேரம் உங்களுக்காக வெயிட் பண்ணுறது? பட்னி தண்ணியே வாக்க போகணும், சீக்கிரம் வாங்க சித்தி.
சம்மந்தி வாங்க வாங்க.
வாங்க சம்மந்தி வாங்க, ரொம்ப சந்தோஷம், வாங்க வாங்க. ஆ வரேங்க சம்மந்தி, நல்லா இருக்கீங்களா எல்லாம்?
ஆ வரேங்க சம்மந்தி அம்மா, நல்லா இருக்கீங்களா எல்லாம்? எங்கே அவசர அவசரமாக வந்த பட்னி தண்ணி வேறு ஸ்டார்ட் ஆயிருமோன்னு இவன் கத்துறதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டேன், இன்னும் ஸ்டார்ட் ஆகலேன்னு. <laughs> ரொம்ப வேடிக்கையாக பேசுகிறீங்க. ஆமாங்க, எங்கள் வீட்டில் முத முதல் கல்யாணம் நடக்குதுல்ல, எல்லா வேலையும் போட்டது போட்டதுபடியே வந்துட்டோம். திடீர்னு இந்த பிள்ளை தான் பிடிச்சிருக்குங்க. இவன் சொல்கிறதே பெரிய அதிசயம். அந்த டைம்லேயே நம்ம கல்யாணம் முடிச்சிடணும்ல. இவனுக்கு அப்புறம் இன்னொரு பையன் ஒரு பிள்ளை இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்கணும்ல. ஓ சரி சரிங்க சம்மந்தி, வாங்க.
சீக்கிரம் போய் கை காலெல்லாம் அலம்பிட்டு வாங்க, சாமி கும்பிட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து காலையில் சாப்பாடு போட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாங்க சம்மந்தி. சரிங்க, இதோ வந்துடுறோம். எங்கே சித்தி? தம்பியும் தங்கச்சியும் காணோம், எங்கே தான் போயிருக்காங்க? சீக்கிரமாக வர சொல்லியிருந்தேனே.
டேய் வந்துட்டு இருக்காங்கடா. அவங்க ரெண்டு பேரும் வண்டியில் வந்தாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே பேசிட்டு வண்டியில் வந்தோம். நாங்கள் முதல்ல கிளம்பிட்டோம், அவங்க இப்போ தான் கிளம்பியிருப்பாங்க, வந்துட்டு இருப்பாங்கடா.
ஓகே சித்தி, எவ்வளோ மணி நேரம் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? என் விஷயத்தில் நீங்கள் இல்லைன்னா எனக்கு கஷ்டமாக இருக்கும்ல.
அவங்களும் கரெக்ட் டைமுக்கு வந்துடுவாங்க. நாம குளிச்சு ரெடியாகிறதுக்குள்ளே அவங்க அங்கேருந்து வந்துடுவாங்க. சரியா, அவங்க வரும்போதே ரெடியாகி தான் வரேன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்லதுங்க சம்மந்தி, ரொம்ப சந்தோஷம். வாங்க போய் ரெடியாகலாம். அப்போ நீங்களும் இன்னும் ரெடி ஆகலையா சம்மந்தி? எங்கேங்க வரவங்களை பார்க்குறக்கே நேரம் கரெக்டாக இருக்குது. இப்போ தான் பொண்ணு பிள்ளைங்களாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்படியே ஒருத்தராக பட்டினி தண்ணி பார்த்துட்டு போயிடலாம். எல்லாம் ஒட்டுக்கா வச்சுட்டீங்க, சௌரியமாக போச்சு போங்க. ஆமாங்க சம்மந்தி, ஆமாங்க.
சித்தி போய் சீக்கிரம் ரெடி ஆகிட்டு வாங்க போங்க.
நாங்கள் ரெடியாகிறது இருக்கட்டும்டா, மாப்பிள்ளை பையன் இன்னும் ஒன்றுமே ரெடி ஆகாமல் சும்மா இருக்கேன். இந்த பையனை நான் சொன்னாலும் கேட்குறானா சக்தி, டக்குன்னு வரவே மாட்டான்.
ஏமா சக்தி திட்டுறான், வந்துருவாமா கரெக்ட் டைமுக்கு. எங்கடா நான் சொல்லிகிட்டே இருக்கேன் சீக்கிரம் போகணும், நீ முன்னாடி போடானாலும் கேட்க மாட்டேங்கிறான். பத்தாதுக்கு இந்த புள்ள இருக்காளே முல்லை, அவ கம்முனே இருக்கிறது இல்லை. சக்தி கிளம்பி நின்னாலும் முல்லை தான் அண்ணாவோட கல்யாணத்துக்கு இது பார்க்கணும் அது பார்க்கணுன்ட்டு மாற்றி மாற்றி உனக்கு கல்யாணமா அவளுக்கு கல்யாணமான்னு தெரில, அவ்வளோ ஆர்வமாக ஒன்று எடுத்து வச்சுட்டு மேக்கப் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கா. அப்புறம் என் கல்யாணத்தில் அவள் என்ஜாய் பண்ணாமல் என்ன பண்ணுறது? ஜாலியாக என்ஜாய் பண்ணட்டும்ப்பா. ஆல்ரெடி அவள் என்கிட்ட ஜிபேல எல்லாமே வாங்கிட்டா, எல்லா மேக்கப் செட்டும் வாங்குறதுக்காக ஃபோன் பண்ணி வாங்கிட்டா.
அதானே பார்த்த பயப்பிள்ளைக்கு ஏது காசுன்னு அது இதுன்னு புதுசு புதுசாக வாங்கி வச்சிருந்தது, ட்ரெஸ்ஸும் வாங்கி வச்சிருந்தது. இல்லை நீ பண்ண வேலையா தம்பி, இது சரியில்லை. கல்யாணம் ஆக போது இனிமேல் எல்லாமே சிக்கனமாக செலவு பண்ணிக்கோ.
அதை அப்போ பார்க்கலாம் சித்தி. இப்போ அவளுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுக்கணும், அது என் கல்யாணத்துக்காக அவள் கேட்குறா, அதனால நான் அவளுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்தேன். இதில் என்ன தப்பு இருக்குது?
ஒரு தப்பு இல்லைப்பா, உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? சரி நான் போய் கிளம்பிட்டு வரேன், டக்குன்னு போய் சாமி நீ ரெடி ஆயிரு, சக்தி இப்போ வந்துடுவான்.
ஆ சரிம்மா சரி.
Hello bro.
கங்கராஜ்னா கங்கராஜ்.
தேங்க்ஸ்டா, ரொம்ப தேங்க்ஸ்டா.
ஏன்னா நம்ம என்ன பேசிட்டு இருந்தோம்? நீ கட்டுற இடத்துல தான் பொண்ணு நானும் எடுக்கணும்னு சொல்லி பேசி வச்சிருந்தோம்ல. கடைசியில் நீ இப்படி ஏமாத்திட்டேன்னு.
அதனால என்னடா, ஏதாவது ஒரு பொண்ணு கிடைக்காம போயிடும், கவலையே படாத.
சரிண்ணா, ஓகே.
ஆமாம், முல்லை எங்க? காலை காணோம்.
அவள் அண்ணியை பார்த்துட்டு தான் வருவேன்னு அங்கே போயிருக்கா, வரட்டும். சரி நட நட, உன்னை தயார் பண்ணலாம், டைம் ஆயிட்டு இருக்கு. நீ பாட்டுக்கு ஜாலியாக நின்றுட்டு கதை பேசிட்டு இருக்கியா? வந்து பையனை முதலாளாக ரெடி பண்ணலாம், அண்ணனுக்கு கல்யாணம்லாம் கிடையாது. ஏன்டா நீயும் அவ கூட ஜோடி போட்டு மெதுவாக வந்துட்டு இருக்க. அவ தான் எப்பவுமே லேட் பண்ணுவான்னு தெரியாதா? சரி பொண்ணு நேரம் ஆகல, டக்குன்னு போய் ரெடி பண்ண போ. எப்படி இருந்தாலும் தண்ணி ஊற்றி கலைக்க தானம்மா போகிறாங்க. பேசாம இருமா நீ. ஒன்றும் திருத்த முடியாதுடா தம்பி. ம் திருத்தி மட்டும் என்ன பண்ண போகிறீங்க?
ஏய், வா வா, நம்ம போகலாம். தேவையில்லாம அம்மாவும் டென்ஷன் பண்ணாத.
Okay brother.
என்னதான் பண்ணுறீங்க எல்லாருமே? முகூர்த்த நேரம் முடியறதுக்குள்ளே பிள்ளைங்களுக்கு பட்னி தண்ணி வாக்க வேண்டாமா? சீக்கிரமாக வந்து பட்னி தண்ணி வாத்துடுங்க. அதுக்கப்புறம் முகூர்த்தங்கால் நடணும், கல்யாண வேலை ஒவ்வொன்றும் கிடக்குதில்ல. எங்கே மருமக்காரங்களை வர
விளக்கு அரைச்ச சந்தனமோ மணக்க.
விதைச்ச விதையும் இங்கு செடியா முளைச்சு.
அப்பாடா, பட்னி தண்ணி நல்லபடியாக வாத்தாச்சுல்ல. அக்கா நீங்களே உங்கள் ரெண்டு பேத்துக்குமே புடவையே கொடுத்துருங்கண்ணா. என் மருமகளுக்கு சேர்த்து தான் சொல்கிறேன். ஏன்க்கா அப்படி சொல்கிறீங்க? நீங்களும் கொடுக்கல வாங்கக்கா. நான் கொடுக்கறதுக்கு ஒன்றும் சங்கடப்படலை. ஆனால் ஏன் நீங்கள் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? வீட்டுக்காரர் இல்லாத போது நான் கொடுக்கக்கூடாதுல்லக்கா, அதனால தான் வேணான்னு சொல்கிறேன். அவனும் உங்கள் பையன் மாதிரி தானே அப்படி நினச்சிட்டு ரெண்டு பிள்ளைகளுக்கும் நல்லபடியாக ஆசீர்வாதம் பண்ணி கொடுங்கக்கா. ஏங்க அத்தை அப்படி சொல்கிறீங்க? அப்படின்னா நாங்கள் எதுவுமே நினைக்கவே இல்லை அத்தை. நீங்களே கொடுங்க அத்தை. உங்கள் பையன் மட்டும் எனக்கு போதும், நீங்கள் வேணாம் அத்தை. அப்படி இல்லைம்மா, அது வந்து அதெல்லாம் முடியாது. நீங்களும் அவங்க கூட போய் நில்லுங்க, அது தப்பு இல்லையே. மூணு பேத்துக்கிட்டையுமே ஆசீர்வாதம் வாங்கி வாங்கிக்கிறேன். இல்லைம்மா வேண்டாம்மா. பாப்பா சொல்கிறதா சரி, நீங்கள் இங்கே வந்து நில்லுங்க, மூணு பேருமே ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்கலாம், தப்பே இல்லை. இங்கே பேர் அத்தை வந்துட்டேன். உனக்கு சந்தோஷமா திருப்தியா? ஹாப்பியோ ஹாப்பியா அத்தை. நல்லாருமா, நல்லாரு. ஆ நல்லாரு. எங்கள் வீட்டுக்கு நீ மருமகளாக வரக்கு நான் கொடுத்து வச்சிருக்கோம்.
ஆமாம்மா ஆமாம்.
என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை. மகராசியாக நல்லபடியாக இருமா. மகராசியாக நல்லபடியாக இருக்கணும். எல்லாம் உனக்கு பிடிச்ச மாதிரியே எல்லாமே அமையுமா, சரியா? ரொம்ப தேங்க்ஸுங்கம்மா. Thanks aunty.
பின்ன எதுவும் பிடிக்கலையே. தை மாசம் வந்துருச்சு, கால நேரம் சென்றுருச்சு, ஜோடி.